பல்லடம் அருகே கள்ளம்பாளையத்தில் நாடார் சமூக மூதாதையரின் சமாதிகள் சேதம்,நிலம் அபகரிப்பு செய்த மர்ம கும்பல். பனங்காட்டு படை கட்சி முறையீடு, மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கள்ளம்பாளையத்தில் சுமார் ஐந்து தலைமுறைகளாக நாடார் சமூகத்தை சேர்ந்த சிலரின் ஜீவ சமாதிகள் இருந்ததாகவும், அங்கு வருடா வருடம் நாடார் சமூக மக்கள் ஒன்று திரண்டு முன்னோர்களுக்கு வழிபாடு செய்தல், சிறப்பு பூஜை, அன்னதானமும் நடத்தி வந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மர்ம கும்பலை சேர்ந்த சிலர் அந்த இடத்தில் அத்துமீறி நுழைந்து அங்கிருந்த சமாதிகளை இடித்து சேதப்படுத்தி அகற்றிவிட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்து சமூக மக்களுக்கு ஆதரவாக ராக்கெட் ராஜா தலைமையிலான பனங்காட்டு படை கட்சியின் மாநில அமைப்பு செயலாளரும் காங்கேயம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளருமான இமானுவேல் நாடார் தலைமையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியரிடத்தில் இதுகுறித்து புகார் மனு கொடுக்கப்பட்டது. மேலும் உடனடியாக ஆக்கிரமிப்புகளை அகற்றி தங்களின் குலதெய்வமான முன்னோர்களின் மயானத்தில் வழிபாடு நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கை வைத்திருந்தனர். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியரின் உத்தரவின் பெயரில் பல்லடம் போலீசார் மற்றும் வருவாய்த்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி மனுதாரருக்கு வழங்க நடவடிக்கை மேற்கொண்டனர். அதிகாரிகளின் இத்தகைய நடவடிக்கைகளுக்கு பனங்காட்டு படை கட்சியினர் மற்றும் நாடார் சமூக மக்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டுள்ளனர்.
சமுதாய சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ தற்பொழுது திருப்பூர் மாவட்டம், அதாவது பல்லடம் நகரத்தில் கள்ளம்பாளையம் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கிறோம். இந்த பகுதியில் வந்து கடந்த அஞ்சு தலைமுறைக்கு முன்னால் நம்மளுடைய நாடார் சமுதாயம் வந்து மிகப்பெரிய அளவில் வாழ்ந்திருக்காங்க. அதோட அடையாளமாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூதாதைகள் திருக்கா மூப்பச்சி, சின்னா மூப்பன், காளி மூப்பன் என்கிற மூவரும் இந்த நம்ம நின்றுக்கிட்டு இருக்க இந்த பகுதியில் வந்து ஒரு ஜீவ சமாதியாக அவங்களோட கடவுள் வழிபாட்டை முடிச்சுட்டு அவங்க ஜீவ சமாதியாக இந்த இடத்துல புதைக்கப்பட்டிருக்காங்க. எங்களுடைய சமுதாய மக்கள் மற்றும் அந்த குடும்பத்தை சார்ந்த அந்த அவங்களோட சமுதாய உறவுகள் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு குடும்பங்களுக்கு மேலே தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி இருக்காங்க. அவங்க பார்த்திங்கன்னா வைகாசி முதல் வெள்ளிக்கிழமையும் கார்த்திகை தீபத்தின் போதும் இங்கே வந்து வழிபடுவாங்க. முக்கியமான நிகழ்வுகளில் இவங்களை வழிபட்டுட்டு தான் அவங்களோட குலதெய்வம், அதாவது கன்னிமாறு அம்மன், அப்புறம் நம்ம கருப்பராயன், இந்த மாதிரி சாமிகளை வழிபடுறாங்க. இது ஒரு குலதெய்வ வரலாறாக இருந்து வருது. இந்த இதை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு சில சமூக விரோதிகள் எங்களுடைய சமுதாய இந்த இடத்த நிலைகுலை தெரியாமல் அழிச்சிட்டாங்க. இது சம்பந்தமாக நிர்வாகிகள் எங்களுடைய பனங்காட்டுப்படை கட்சி சார்பாக எங்களை வந்து சந்தித்தாங்க. நாங்கள் தலைவர் ராக்கெட் ராஜா அவர்களிடமும் இதை கருத்து கேட்டு அவர்களுடைய ஆலோசனையின்படி திருப்பூர் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பல்லட நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து திருப்பூர் மாவட்ட ஆட்சியாளருக்கு ஒரு புகார் மனு ஒன்று கொடுத்தோம். அந்த புகார் மனுவின் அடிப்படையில் இன்னைக்கு பல்லடம் நகர காவல் துணை கண்காணிப்பாளர் மதிப்பிற்குரிய வினுராஜ் அவர்கள் விசாரித்தாங்க.
விசாரித்ததின் அடிப்படையில் பல்லடம் நகர காவல்துறை சம்மந்தப்பட்ட இடத்துக்கு வந்து எங்களுடைய விஷயம் ரொம்ப நியாயமானது அப்படின்னு சொல்லி எங்களுக்கான சரியான தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. எங்களுடைய மக்கள் இந்த அமாவாசை அன்று மிகவும் ஆனந்தத்தில் இருக்காங்க. எங்களுடைய மூதாதைகளை நாங்கள் மீட்டெடுத்திருக்கோம். இந்த மீட்டெடுக்கிறதற்கு உதவிய அனைத்து சொந்தங்களுக்கும், சமுதாய சொந்தங்களுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும், குறிப்பாக மாவட்ட ஆட்சியாளர் அவர்களுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த பனங்காட்டுப்படை கட்சியின் நிறுவன தலைவர் அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்களுக்கு ஒரு தனிப்பட்ட நன்றியும் தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் உருவாக்கின கட்சி நீங்கள் ஏதோ ஒரு மூலையில் உருவாக்கியிருக்கலாம். இன்றைக்கி அந்த பல்லடம் பகுதியில் இந்த கள்ளம்பாளையம் என்ற இடத்துல நம்ம சமுதாயத்தை மீட்டெடுக்கிறதுக்கு நம்ம உதவியாக இருந்திருக்கு. இதுக்கு அண்ணனுக்கு நன்றி. இங்கே இருக்கக்கூடிய மக்களும் நம்முடைய அமைப்பில் இணைஞ்சு நம்ம சமுதாயத்தை வலுப்படுத்துகிறோன்னு சொல்லியிருக்காங்க. இதில் இதுக்கு மேலே வந்து எந்த இடையூறும் எங்களுக்கு செய்யக்கூடாதுன்னு கேட்டுக்கிறோம். அதுக்கான நடவடிக்கையை உடனடியாக காவல்துறை எடுக்கணுங்க.
எத்தனை வருஷம் கழிச்சு இதை கண்டுபிடிச்சு
இது ஆக்சுவலாக ஒரு அஞ்சு தலைமுறைக்கு மேலாவே இருக்குது. வழிபாட்டில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து ஒரு இரவு நேரத்தில் வந்து எங்களுக்கு தெரியாமல் அழிச்சிருக்காங்க.
அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்?
நடவடிக்கை அப்படிங்கிறது நாங்கள் எங்களோட மக்கள்கிட்ட கேட்ட பொறுத்த வரைக்கும் நடவடிக்கை வேணாம், அவங்க எங்களுக்கு இடம் கொடுத்தது எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நாடார் சமுதாயங்கிறது மறப்போம் மன்னிப்போம் அந்த சமுதாயத்துக்கு பேர் போனது. யாரையும் பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் எங்களுக்கு எப்போதுமே கிடையாது. அதனால் மறப்போம் மன்னிப்போம்னு ஒட்டுமொத்த மக்கள் சார்பாக எங்களுடைய இடத்த கொடுத்ததுனால நாங்கள் எந்த நடவடிக்கைக்கு நாங்கள் போகல, நடவடிக்கை வானான்னு தான் நாங்கள் கேட்டுக்கிறோம் இந்த நேரத்தில்.
Cheran Murasu செய்திகளுக்காக செய்தி ஆசிரியர் ராஜசேகருடன் பல்லடம் செய்தியாளர் அசோக் மற்றும் செய்திப்பிரிவு.
உங்கள் Cheran Murasu செய்திகளை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.